இப்ப கார்த்திகை தீபத்துல கூட அண்ணா அடினா நல்லா அடினா அப்படித்தானா அடினா நல்லா அடினா அப்படின்னு கத்திட்டு இருப்பான். யார் அதுங்களை இடிக்க வருது? சரி, எல்லாரும் 3 பேரும் சேர்ந்து ஆடியன்ஸ்க்கு ஹாப்பி பொங்கல் சொல்லிடலாமா? அனைவருக்கும் இனிய திருத்தலைவா ரோலிங் ஆகுது. நான் 1 2 3 சொல்லிடுறேன், டயலாக்கும் சொல்லிடுறேன். ஹாய் நண்பா நம்பீஸ், சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், நாம இப்போ எங்க இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை, மத்திய சிறை, சென்னை. பொங்கல் விழா 2026.
நிறுத்துங்க. மத்திய சிறை 2026லாம் ஓகே. அது என்ன நண்பா நண்பிஸ், Vijay brothers and sisters, Sivakarthikeyan, ஓ ரெண்டு மிக்சிங்.
அண்ணன் தம்பி பொங்கல்பா.
உள்ள வாங்கண்ணா.
ஐயோ, இவரு வேற வந்துட்டாரு, என்ன கலக்க போறாருன்னு தெரியல. வாங்க தலைவா.
என்ன எப்போ பார்த்தாலும் வந்து மெஜிஷியன் ஆக்டர், ஏன் இன்னொன்னு இருக்கே இன்ஃப்ளூயன்சரு, யூடியூபரு, இதெல்லாம் சொல்ல வேண்டியதானே?
கரெக்ட் தான் தலைவா. ஒவ்வொரு வீடியோவிலும் இதை சொன்னா தான் மக்கள் ஞாபகம் வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா மறந்துடுறாங்க. எனக்கு எல்லாத்தையும் சொல்லணும் தான் ஆசை. யூடியூபர், இன்ஃபுளுசர், இப்படி என்னென்ன இருக்கு எல்லாத்தையும் சொல்லணும் தான் ஆசை. இது எல்லாத்தையும் சொல்றது நானே மறந்துடுறேன். கேட்கறவங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிறாங்க?
அனைவருக்கும்
நிறைய வச்சிருக்கேன் இதெல்லாம்.
2 3 சொன்னதுக்கு அப்புறம் அனைவருக்கும் இனிய திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகே தானே? சாரி, பொங்கல் முன்னாடி வரணும். அனைவருக்கும் இனிய பொங்கல் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, 2026 அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கப்பா. 2 3.
அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஈவெண்ட்டுக்கு தேவையான எதுனாலும் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
என்னோட ஈவெண்ட்ஸ் வந்து மேசி ஈவெண்ட் மேக்கர்ஸ். உங்களுக்கான கேம்ஸ் எல்லாமே நாங்கள் A to Z பண்ணி கொடுக்குறோம்.
நம்ம இது சுபயாலினி யுவராஜ் ஈவெண்ட். சுபயாலினிங்கிறது என் பொண்ணோட பேரு, யுவராஜ்ங்கிறது என்னோட பேரு, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சு. இவர் வந்து நம்மளோட நண்பர்.
நண்பர் வந்து பல படங்கள் பார்த்துருப்பீங்க.
Thank you, thank you. அதை பார்த்துட்டு பல பேர் இவர் அடிக்க காத்துருக்கேன்.
எங்களுக்கு வேலைக்கு டைம் ஆச்சு. வரோம் வரோம்.
actoryuvaraj சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உரியடித்தல், பானை உடைத்தல், பறை இசை. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், டெக்கரேஷன் எல்லாமே இருக்குது. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் எதுனாலும், நீராட்டு விழா, மஞ்சள் நீராட்டு விழா, பர்த்டே ஃபங்க்ஷன், மேரேஜ் ஃபங்க்ஷன், இல்லை கோயில் ஃபங்க்ஷன் எதுனாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அது சில வீடியோக்கள். பரமபதம், மருதாணி, மெஹந்தி, 90s kids of will அம்பு, balloon, balloon shoot, lucky ring, கிளி ஜோசியம். நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நீங்கள் சொல்கிற இடத்துக்கு நாங்கள் தேடி வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற வீடோ மண்டபமோ நாங்கள் சிறப்பாக அருமையாக பண்ணி கொடுப்போம். ஆல்ரெடி நிறையா பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து சில image. Booth, electric buzzer, VR game, பட்டாக் stick, graph stick, கோலப் போட்டிகள் அங்கே நடக்குது. சார் வந்து IPS Shankar sir, சென்னையில் வந்து சட்ட ஒழுங்கு அழகாக சூப்பராக பாதுகாத்துட்டு வர்றாரு. பொங்கல் அன்னைக்கு கேட்ச் the stick பரமபதமெல்லாம் விளாட்றாரு. எல்லாத்தையும் மறந்து ஃபேமிலியோட போலீஸ்காரங்களோட சிறப்பாக விளாண்டுட்டு இருக்காரு. சிலம்பாட்டம் சுற்றுறாங்க. நம்மளோட வீர விளையாட்டு அருமையாக இருக்குல்ல. இது நம்ம பண்ணும்போது நம்ம உடம்புக்கும் நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் ஒரு 1/2 அன் ஹவர் ரெகுலராக சுற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. நானும் ரொம்ப நாளாக சுற்றலான்னு பார்க்குறேன். காலையில் எந்திரிக்கிறது தான் சோம்பேறித்தனமாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்த தடவை சுற்றலாம். இது வந்து 90s kids விரும்பி சாப்பிட்ற மிட்டாய் ஐட்டங்கள் எல்லாத்துக்கும் ஆர்வமாக வாங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். போலீஸ் மேடமும் உங்களுக்கு உதவியாக வரேன்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். பெரியவரும் வந்து 90s kids மட்டும்தான் சாப்பிட்ணுமா, நானும் சாப்பிடுவேன். 60s kids இவர் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாரு. ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் நேரம் கால் வலிக்குதுன்ட்டு கீழே உட்காந்துருக்கேன். இளைஞர்கள் இளைஞிகள்லாம் வந்துட்டு செம்மையாக டான்ஸ் ஆடுறாங்க, வைப் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது. ஃபங்க்ஷன்னாலே இதுதானே. கிட்ஸ் எல்லாம் வந்து மிட்டாய்க்காக வெயிட்டிங், நல்லா ஆர்வத்தோடு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டேன். அப்படியே இந்த மிட்டாயை பாருங்கள். நான் பேசுகிறத வீடியோ எடுக்கிறாருன்னு நினச்சி தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. நமக்கே ஒழுங்காக பேச தெரியாது. இந்த ஃபங்க்ஷனை வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அடுத்து சண்டா மேளம். நம்ம தம்பி பலூன் சுடுறாராம். சுட்டுட்டு என்ன சொல்கிறாரு என்னமோ பார்க்குறான். இந்த பிடிங்கன்ற ஏதோ சொல்கிறான். பிளாஸ்டா. ஸோ இவர் என்ன சொல்கிறான்னு தெரியலையோ. நான் என்ன சொல்கிறேன்? ஓ மைக் எடுக்கலாம்னு ஆசை தான். மைக் எடுக்கிறது கொஞ்சம் காசு இல்லை, அதனால் நாய்ஸ் எல்லாம் வரும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறத போட முடியல. அடி நல்ல அடி. ஓ அடுத்தது பறை இசை. பலூன் சுட்டு முடிச்சு பறை இசை. நம்ம பறை இசை அடிக்கிற நண்பர்கள்லாம் வந்துட்டு தீயில காய்ச்சி அழகாக வைப் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்மளும் அப்படி கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு அடிக்கிறேன். எனக்கு பெருசாக அடிக்க தெரியாது, ஆனால் அந்த சவுண்டு கேட்குறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நாங்கள் அடித்தேன். ஓகே தான் இருந்துச்சு. அடுத்தடுத்து கொஞ்சம் நல்லாவே கற்றுக்கலாம். இது வந்து என்ட்ரன்ஸ். சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கப்படும் அந்த மாதிரி. திரும்ப வந்து நம்ம இங்கே ட்ரம்ஸ்க்கு வந்துட்டோம். தீயில வந்து சொன்னேன்ல காய்ச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. அடிக்கிற வெயில்லையும் சூப்பராக காய்ச்சிட்டு இருக்காங்க. ஸ்லோ சைக்கிள்லாம் வச்சுருக்காங்க. முன்னாடி விளாண்டது. Thank you. Watch.